கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
கலாத்தியர் ரெண்டு இருபது.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நான் ஒடுங்கி போவதில்லைன்னு அவரால் ஏன் சொல்ல முடிஞ்சதுன்னா, அங்க நான் வாழல, ஏன் மூலமாக கிறிஸ்து வாழுகிறார்னு சொல்றாரு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த ராஜா முன்னாடி அவர் நிற்கும் பொழுது அவர் அங்க நான் இல்ல, பவுல் இல்ல, பவுலுக்குள்ள உள்ள கிறிஸ்து அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளுகிறார். அங்க சிறைச்சாலையில கெட்டி வச்சிருக்கிறது பவுல இல்ல, எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்து அங்க கெட்டப்பட்டு இருக்கிறார். அப்ப பிரச்சனை பவுலோட பிரச்சனையா கிறிஸ்துவோட பிரச்சனையா? கிறிஸ்துவோட பிரச்சனை. அதனாலதான் அவர் சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவராய் இருக்கிறீர்களே. நம்மளோட பிரச்சனை என்னன்னா, பிரச்சனையை நம்முடையதா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அது கிறிஸ்துவுடையதா நம்ம இன்னும் என்ன செய்யல, பார்க்கல. எல்லாவற்றிலும் ஏதாவது கடினமான சூழ்நிலைகள்லையும் அது நம்புமா? பழைய ஏற்பாடு தெய்வ மனிதர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த தேவ அன்பு அவர்களுக்கு உள்ள கொடுக்கப்படாமலே எப்படி அவங்களால இப்படி இருக்க முடிஞ்சுது? நான் ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயம். தாவீது ராஜா அபிஷேகம் பண்ணப்படுகிறார். சவுல் ஒரு விலங்க வேட்டையாடுற மாதிரி தான் அவர் என்ன செய்கிறார், வேட்டையாடி துரத்தி கொண்டே இருக்கிறார். அங்கு சவுலை அழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கு தாவீது ராஜாவுக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. அந்த உடன்படிக்கையின் கீழே அது தவறாகவும் என்ன செய்யாது, கருதப்படாது. தாக்க வருகின்ற ஒரு விலங்கை அது அழிக்கிற மாதிரி தான். ஆனா அங்க தாவீது ராஜா ஒரு கேள்வி கேட்கிறார், தேவன் அபிஷேகம் பண்ணுவித்தவர் மேல் நான் எப்படி கை போட முடியும்? அந்த போற அங்க தாவீது ராஜா தன் கைகளில் அங்க எடுத்துக்கொள்ளல. எப்படி இது முடியும்? அங்க தப்பிக்க விட்டா அடுத்து சவுல் ராஜா மறுபடியும் அவர் என்ன செய்வாரு, துரத்துவார். மறுபடியும் தாவீது ராஜா என்ன செய்யணும், ஓட வேண்டும். இந்த இடத்துல எப்படி தாவீது ராஜாவால் அதை சொல்ல முடியுது? ஏன்னா சவுல் நினைத்து தன்னை அழிக்க முடியாது என்ற நம்பிக்கை அவருக்கு யார் மேல இருந்தது? தேவன் மேல. இதுதான் இந்த வசனம் சொல்லுது. தேவ அன்பு என்ன செய்யுமா, கடினமான சூழ்நிலையிலும் உறுதியுடன் நம்புமா.
இந்த தேவ அன்பை நீங்க வெளி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களோட கடினமான சூழ்நிலையில உங்களால் தேவனை வெளிப்படுத்த முடியும், அவரை நம்ப முடியும். ஏன் கடினமான சூழ்நிலைகள்ல நமக்கு பலவீனம் வருது? ஏன் பிரச்சனைக்கு மத்தியில நம்மால தேவனை நம்ப முடியல? தாவீது ராஜாவுக்கு நம்ப முடியுது, நம்மால ஏன் நம்ப முடியல? அந்த அன்புல நாம இன்னும் என்ன செய்யல, வளரல. அந்த அன்பு நமக்கு இல்லாமல்லாம் இல்ல. எப்போ ரட்சிக்கப்பட்டீங்களோ உங்களோட புதிய ஆவியில் தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கு. நம்ம புதிய ஆவியில தான் அது என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. கடினமான சூழ்நிலையில நான் அவரை நம்பணும்னு சொன்னா அந்த அன்பை நான் வெளிக்கொண்டு வர கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அன்பில் நான் வளர வேண்டும். அந்த அன்பில் நான் பலப்பட வேண்டும். அப்போதான் சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் யுத்தம் என்னுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையதுன்னு சொல்லி யுத்தத்தை தூக்கி யார் கையில கொடுக்க முடியும்? கர்த்தர் கையில. இல்லாட்டி யுத்தத்தை நாம தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம், செய்து கொண்டிருப்போம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்தது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தேவ அன்பு எல்லாவற்றையும் தாங்கும். நல்லா கவனிங்க, எல்லாவற்றையும் தாங்கும். என்னால இதுக்கு மேல தாங்க முடியாதுன்னு சொல்லி தேவ அன்பு என்ன செய்யாதா சொல்லாது. எல்லாவற்றையும் தாங்குமா? அதுவும் எப்படி தாங்குமாம்னா பலவீனம் அடையாமல் தாங்குமா. அதுதான் அதுல விசேஷம். மறுபடி சொல்றேன், தேவ அன்பு எல்லாவற்றையும் தாங்குமா. எப்படி தாங்குமா? பலவீனம் அடையாமல் தாங்கும், பலத்தோடு தாங்குமா. எப்படி தாங்குச்சு தெரியுமா? எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார்.
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு, இதை யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில பட்ட பாடுகள், அதுவும் அவர் என்ன செஞ்சாரா, தமக்கு முன் இருந்த அவமானத்தை அவர் சிந்தனைக்கே அங்க கொண்டு போகலையா. நீங்க அந்த சிலுவை பாடுகளை அவர் பலவீனமாக தாங்கினார் நினைச்சீங்கன்னா நிச்சயமாக இல்லை, அவர் பலத்தோடு அதை தாங்கி இருக்கிறார். அதனாலதான் சிலுவையில அறைகிறவர்களுக்கு அந்த காடி கொடுப்பாங்க இல்லையா, அந்த வலி தெரியாம இருக்கிறதுக்கு அதுல வினிகர் சேர்த்து தான் கொடுப்பாங்களாம். ஆனா இயேசு கிறிஸ்து அதை என்ன செய்ய மாட்டேன்ட்டாரு, வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அந்த வலியோடு தான் நான் அதை என்ன செய்ய போறேன், அனுபவிக்க போகிறேன். எதற்காக? அவர் பலவீனத்தோடு அதை தாங்கல, தமக்கு முன் இருந்த சந்தோஷத்தின் பொருட்டு. அந்த அவமானம், அது அவருக்கு ஒரு அவமானம் தான். நமக்கு வேணா ரட்சிப்பு ஒரு இலவசமான பரிசு, ஏன்னா நம்மளோட முயற்சி அதுல ஒண்ணுமே கிடையாது. நான் விசுவாசிச்சா போதும், அந்த ரட்சிப்பு எனக்கு என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும், தேவனுடைய பரிசு அது. ஆனா ரட்சிப்பு அவருக்கு இலவசம் இல்லை.
உலகத்தையே படைத்தவர், சர்வ வல்லவர், பரிசுத்தமானவர், பாவத்தை பாரா பரிசுத்த கண்ணர், அந்த இயல்பே அவருக்கு கிடையாது. தான் படைத்த படைப்பாக தன்னைத்தான் வெறுத்து அடிமையாக்கி அடிமையின் கோலம் எடுத்து வருகிறார் என்றால் அது அவருக்கு எளிதான காரியம் அல்ல. அந்த தேவ அன்பு பலவீனத்தோடு இதை என்ன செய்யல செய்யல பலத்தோடு அது செய்கிறது. அதே அன்பு நம் உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அவர் சும்மா நம்மளுக்கு இந்த கட்டளையை கொடுக்கல. நம்ம பிள்ளைகளுக்கு செய்ய முடியாத ஒரு செயலை நம்ம செய்ய சொல்லுவோமா? நிச்சயமாக இல்லை. பொல்லாதவர்களாகிய நாம் நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா அவருடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தவர் அந்த இயல்பை நமக்கு கொடுத்து அதை நீ வெளிக்காண்பி என்று சொல்லுகிறார். ஏனென்றால் தேவன் தேவ அன்பில் செயல்படுகிறார். நீங்க தேவ அன்புல செயல்படல அப்படின்னா அவருடைய உறவுல உங்களால நெருக்கமா என்ன செய்ய முடியாது, செல்ல முடியாது. நீங்க தேவ அன்புல செயல்படலைன்னா அவர் கொடுத்த சுகத்தை உங்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. உங்க சுகம் தடைப்பட்டு இருக்கிறதா? நீங்க சரி செய்ய வேண்டிய இடம் இந்த தேவ அன்புதான். நிறைய பேர் சுகம் இல்லைன்னு சொல்லி வருவாங்க. இயேசுவின் தழும்புகளால் குணமானீர்கள். இந்த சத்தியத்தை கொடுக்கும் போது பாதி பேர் சுகத்தை பார்த்துருவாங்க. சுகத்தை அவங்க பார்க்கலையா? அடுத்து நாங்க உங்களுக்கு கொடுக்கிற இடம் என்ன தெரியுமா? தேவ அன்பு. யாரையாவது மன்னிக்காம இருக்கிறீங்களா? யார் மேலாவது வருத்தம் இருக்குதா? கசப்பு இருக்குதா? இந்த தேவ அன்பை கொடுத்து அவர்கள் அதை சரி செய்யும் போது அங்க சுகம் என்ன செய்தங்க? வெளிப்படுகிறது. நீங்க சுகமா இருக்கணும்னு விரும்புறீங்களா? நீங்க செய்ய வேண்டிய இடம் இதுதான். உங்க வாழ்க்கையில நீங்க தேவன் செயல்படணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க செய்ய வேண்டிய இடம் இதுதான். தேவனுக்காக நான் செயல்பட வேண்டும், பயன்படுகிற ஒரு பாத்திரமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க செயல்படுற இடம் இதுதான். தேவ வல்லமை தேவ அன்பில் தான் செயல்படும். ஏன் தெரியுமா? நம்முடைய சரீரத்துல அவர் பொக்கிஷத்தை வச்சிருக்கிறாராம். ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஏழு.
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்றும் விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
நம்முடைய சரீரத்தை குறிச்சுதான் இது சொல்லுது. சரீரம் என்னது? மண் பாண்டம். நீங்க எப்போ இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களோ உங்களுடைய புதிய ஆவியில தேவனுடைய வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கு, அவருடைய வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு, அவருடைய இயல்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதைதான் இங்க பவுல் பொக்கிஷம் என்று சொல்லுகிறார். அது எங்க இருக்குது? நமக்குள்ளதான் இருக்குது. இந்த பொக்கிஷம் எப்படி வெளிப்படும் என்றால், நீங்க தேவ அன்பில் இங்க இருக்கும் பொழுதுதான் இந்த பொக்கிஷம் என்ன செய்யும்? வெளிப்படும்.
ஆபத்தான ஒரு பொருளை சின்ன பிள்ளைங்க கையில விளையாட கொடுப்போமா? நிச்சயமா கொடுக்க மாட்டோம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு அந்த குழந்தைக்கு என்ன செய்யாது, தெரியாது. உலகத்தையே படைத்த வல்லமை உங்களுக்குள் இருக்கிறது. அது சரியான முறையில் வெளிப்பட வேண்டும் என்றால் சரியான சிந்தனையை நாம என்ன செஞ்சுக்கணும், பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதை சாத்தான் தவறாக பயன்படுத்த முடியும். அதனால் அந்த வல்லமை, அந்த வாழ்வு தேவ அன்பில் மட்டுமே வெளிப்படும். தேவன் அதை பாதுகாப்பாக நமக்குள் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உலகத்தையே படைத்தவர் நமக்குள் தான் இருக்கிறாருன்னா ஏன் என் வாழ்க்கை போராட்டமா இருக்கு? ஏன் நான் நோயோட இருக்கிறேன்? ஏன் நான் கட்டுகளோட இருக்கிறேன்? ஏனென்றால் அந்த வல்லமை நீங்க தேவ அன்புல இருக்கும்போது அது என்ன செய்யும், செயல்படும். மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம் உங்களுக்கு இருந்தாலும், தீர்க்க தரிசன வரத்தை நீங்கள் உடையவராக இருந்தாலும், நீங்கள் அந்நிய பாஷை பேசினாலும், அன்பு எனக்கிராவிட்டால் அதின் பலன் ஒன்றுமில்லை. ஏனென்றால் அந்த மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசம் செயல்படக்கூடிய எரிபொருள் எதுதான்? தேவ அன்பு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த தேவ அன்பு என்ன செய்யுமா? எல்லாவற்றையும் தாங்கும், பலவீனமாகாமல் எல்லாவற்றையும் தாங்கக்கூடியது. நம்ம கடினமான சூழ்நிலைகள்ல நம்மை பலப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த தேவ அன்புக்கு இருக்கு. ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அவங்களால பேசக்கூட முடியல, அழுக. அவங்களுடைய கணவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து விட்டார். அவங்க ஒரு டீச்சர் வேலை பார்க்குறாங்க. கஷ்டப்பட்டு அவங்களுடைய பொண்ணை என்ன செய்யறாங்க, படிக்க வைக்கிறாங்க. காலேஜில் அந்த பொண்ணு படிக்கிறா. அங்கு அந்த பொண்ணோட சொல்லி கொடுக்கிற அந்த ஆசிரியருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை போல இந்த பொண்ணோட இன்டர்னல்ல ஃபெயில் ஆக்கிட்டாங்க. அம்மாவால் அதை என்ன செய்ய முடியல, தாங்கிக்க முடியல. அந்த பொண்ணு காலேஜில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பொண்ணு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேனே, இன்னும் அடுத்தும் மார்க் போடணும்னா யாரு தான் போடணும்? அந்த மேல உள்ள அந்த ஆசிரியர் தான் என்ன செய்யணும், போடணும். என் பொண்ணால அதுல வெளியில வர முடியுமா முடியாதா? தாங்கிக்கவே முடியல அந்த அம்மாவால. அவங்களுக்கு நான் என்ன சொல்லி கொடுத்தேன்னா சத்தியம் சொல்லி கொடுத்தேன். அவங்களுடைய போர் மனுஷனோடும் ரத்தத்தோடும் இல்லை. நீங்க அந்த ஆசிரியர் உங்களோட தடை நினைச்சீங்கன்னு சொன்னா இந்த போராட்டத்தை நீங்க என்ன செஞ்சிடுறீங்க, தவறாக நீங்க கொண்டு போறீங்க. உங்க பலத்துல இதுல இருந்து நீங்க என்ன செய்ய முடியாது, வெளியே வர முடியாது. அவளுக்காக வைத்திருக்கிற நன்மையான திட்டத்தை அவர் நினைத்து, அந்த மனிதர் நினைத்து என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. இந்த யுத்தத்தை எப்படி செய்யணும்னா உங்களுக்கு சொல்லித்தாரேன்னு சொல்லி சத்தியத்தை கொடுத்தேன்.
தேவ அன்பை குறித்த சத்தியம், மாம்சத்தோடு நமக்கு போர் இல்லை, அதை விசுவாசத்தோடு எப்படி பார்க்கணும், இதை கேட்க கேட்க அந்த சகோதரி ஒரு சமாதானத்துக்குள்ள வந்தாங்க. நான் தேவ அன்பை கொண்டு அந்த ஆசிரியரை என்ன செய்யறேன்? மன்னிக்கிறேன், நேசிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அந்த இடத்துக்கு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க? வந்துட்டாங்க. என்ன ஆச்சுது தெரியுமா? அடுத்து அங்க எலெக்ஷன் வருது, வேற ஒரு கவர்மெண்ட் வருது, அங்க சட்டம் மாற்றப்படுகிறது. அங்க மறுபடி எக்ஸாம் வச்சு அந்த பொண்ணு college first, gold medal. Hallelujah, praise the Lord. இந்த இடத்துல எனக்கு எப்படி வழி உண்டாகும்? இது முடிஞ்சு போச்சு, இது இவ்வளவு தானே அப்படின்னு நினைச்சு என்னோட உரிமைகள் அங்க மறுக்கப்படுது, நான் அநியாயமா நான் காயப்பட்டிருக்கிறேன், துன்புறுத்தப்படுறேன், நான் தோத்து போயிட்டேன்னு நினைச்சு அந்த சூழ்நிலைகளோடு நம்ம போராடுறோம். இல்ல இல்ல, நீங்க அந்த இடத்துல தேவ அன்பில் நிற்கும் பொழுது தேவன் அந்த சூழ்நிலையில கொண்டு போய் என்ன செய்றீங்க? செயல்பட விடுகிறீர்கள். அங்க அந்த ஒரு பொண்ணுக்காக அங்க சட்டமே என்ன செய்யப்படுது? மாற்றப்படுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த இடத்துல அந்த சகோதரி செஞ்சது என்ன? தேவ அன்பை வெளிக்கொண்டு வராங்க. வெளிக்கொண்டு வரும்போது அங்க பலவீனமா இல்ல, அங்க பலத்தை அவங்க பெற்றுக்கொள்றாங்க. தேவ அன்பு கடினமான சூழ்நிலைகளில் பலவீனப்படாமல் அதை நம்பக்கூடிய இயல்பு உடையது. நமக்கு இல்ல, அந்த தேவ அன்புக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.